இன்னைக்கு பாகிஸ்தான்காரன் பயப்படுறது மோடியை பார்த்து, அமித்ஷா பார்த்து இல்ல, அஜித் தோவலை பார்த்து தான் பயப்படுறான். அவர் என்ன முடிவு எடுத்தாரு? அரசாங்கத்திட்ட போய் பிரதமர்கிட்ட என்ன அனுமதி கேட்டாரு? அவன் அணு குண்டு அணு ஆயுதம் வந்துடும், போற எஸ்கலேட் பண்ணாதீங்க. அவன் பாகிஸ்தான் வந்து இர்ரெஸ்பான்சிபிள் நியூக்ளியர் பவர், இந்தியா வந்து ரெஸ்பான்சிபிள் நியூக்ளியர் பவர். பாகிஸ்தான் ராணுவமே பயங்கரவாதிகள் கட்டுப்பாட்டுல இருக்கு. அங்க அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல ராணுவம் இருக்காது, ராணுவத்தின் கட்டுப்பாட்டுல பயங்கரவாதி இருக்க மாட்டான், பயங்கரவாதிகள் கட்டுப்பாட்டுல உள்ள பல குழுக்கள் இருக்கு, எவனும் இருக்க மாட்டான். யாரு யாரு கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாத ஒரு நாடு பாகிஸ்தான். அவன் அணு ஆயுதத்தை கையில் எடுத்தா இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஆபத்து வரும். எல்லாரும் பயமுறுத்துறாங்க. அப்ப அஜித் தோவல் சொன்னாரு, அணு ஆயுதத்தை கையில எடுத்தா தானே பயப்பட வேண்டியிருக்கும். ஆமா, அவன் எடுக்கிறதுக்கு முன்னால எப்படி அடிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், அடிச்சு காமிக்கிறேன். அவன் வச்சிருந்த இடத்த சுத்தி ஐநூறு மீட்டர் வரைக்கும் எல்லா பக்கமும் மிசைல் வச்சு அடிச்சு அடியில மறுநாள் காலைல ஐயா வணக்கம் ஐயா, போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டுக்கலாம் ஐயா அப்படின்னு அடிச்சா தெரியும். சர்வதேச உறவுகள் அப்படிதான். அமெரிக்காவில இருபது ஐம்பது பெர்சன்ட் வரி போட்டாரு ட்ரம்ப், போடட்டும். இந்திய மாணவர்கள் இனிமேல் நாங்கள் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் படிக்க மாட்டோம்னு ஒரு முடிவெடுக்க சொல்லுங்க. இங்க சென்னையில இருந்து போற இந்தியன் ஸ்டூடெண்ட்லாம் நீ படிக்கிறதுக்காக போகாதடா, இந்தியாவில இல்லாத பல்கலைக்கழகமா, நம்ம ஊர்ல இல்லாத ஐஐடியா, நம்ம ஊர்ல இல்லாத ஐஐஎம்மா, இங்க இல்லாத காலேஜா, படி. இங்க அங்க போய் என்ன படிச்சு என்ன செய்ய போற? அப்படி ஒரு சொபிஸ்டிகேஷன் வேண்டாம். இந்தியாவிற்கு பாடம் புகட்டணும்னு நினைச்ச நான் ட்ரம்புக்கு நாம பாடம் புகட்ட முடியும். இனிமே பொருட்கள் வாங்கினா பலசரக்கு ஜாமான்ல இருந்து டெக்ஸ்டைல்ல இருந்து நம்மளை சுத்தி சுத்தி கடைகள் இருக்கே, சுதேசி சுதேசி கடைகள் இருக்கு, தேசி கடைகள் இருக்கு, எல்லா பக்கமும் நம்ம ஊர் அண்ணாச்சி கடை இருக்கு, வாங்குங்க. அண்ணாச்சி கடையை விட்டுட்டு ஏங்க அமேசான்ல போய் வாங்குறீங்க? அமேசான்ல வாங்கினா அமெரிக்காவுக்கு தான் லாபம். You stop purchasing from Amazon. You stop going to study in U S. இன்னைக்கு தேதிக்கு அமெரிக்காவில் உள்ள இந்திய டாக்டர்கள்லாம் என்னடா ராஸ்கல், எங்க தேசத்தின் மேல ஐம்பது பெர்சென்ட் வரி போடுற, நாங்க எல்லாம் எங்க ஊருக்கே திரும்ப போறோம்னு அமெரிக்காவில் இருக்கிற இந்திய டாக்டர்கள் நாளைக்கு அறிவிக்கட்டும். நாளை மறுநாள் ட்ரம்ப் அதை வாபஸ் வாங்குறானா இல்லையான்னு பாருங்க. சார், இன்னைக்கு இந்தியா இல்லைன்னா உலகம் இயங்காது. எழுதி வச்சுக்கோங்க, இந்தியாவிற்கு இந்த உலகம் தேவையோ இல்லையோ, இந்தியாவிற்கு இந்த உலகம் தேவையோ இல்லையோ, இந்த உலகத்திற்கு இந்தியா தேவை. நம்ம மாணவர்கள் போய் படிக்கலைன்னா உலகத்துல நிறைய பல்கலைக்கழகங்கள் ஆஸ்திரேலியால இருந்து, கனடால இருந்து, அமெரிக்கால இருந்து மூடி தொலைக்க வேண்டியதுதான். நம்ம ஊர் நர்சுகளும் டாக்டர்களும் இல்லைன்னா நிறைய ஐரோப்பிய மருத்துவமனைகள், அமெரிக்க மருத்துவமனைகள் இயங்காது. ஒருபடி மேல சொல்றேன், நம்ம ஊர் கன்னியாஸ்திரியும் நம்ம ஊர் பாதிரியாரும் போகலைன்னா மேற்கத்திய நாடுகள்ல எந்த சர்ச்சும் இயங்காது. எல்லாம் கிழவனா இருக்கா எல்லா பாதிரியாரும். தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு தான் யங்கஸ்ட் பிரீஸ்ட் அங்க.
எந்திரிச்சு கூட சேர் வீல் சேரை விட்டு எந்திரிக்க முடியாது. அவர்களுக்கெல்லாம் இங்க இருந்து நம்ம ஊர் பாதிரியார் போய் அங்க கிறிஸ்டியன் சர்ச்சில் சர்வீஸ் நடத்துறாரு. நம்ம ஊர் கன்னியாஸ்திரி அக்கா, நம்ம அக்கா அங்க போய் சர்வீஸ் பண்ணுது. இந்தியா இல்லைன்னா இல்லைங்க, நம்ம இந்தியன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இல்லைன்னா என்ன ஆகும்? நரேந்திர மோடி ஒரு தடவை அமெரிக்காவிலே போய் சொன்னார், ஐடின்னா என்ன, அது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லாதீங்க. எப்படி சொல்லணும்னு கேட்ட அமெரிக்கால இந்தியன் டேலண்ட்னு சொல்லுங்க. Indian talent என்ன நடந்துட்டு இருக்கும் எதுவும் தெரியாம இருக்கு. நான் நினைச்சேன் நம்ம ஊர்ல தான் நிறைய கிறுக்கனுங்க இருக்காங்க அரசியல்ல. ட்ரம்ப் சொல்றேன், அப்பெல்லாம் நினைக்காத, நான் தான் உலகத்திலே பெரிய கிறுக்கன். நீ என்னைய விட்டுட்டு அந்த கிரெடிட்டை உங்க ஊர்ல உள்ளவனுக்கெல்லாம் கொடுக்காத, நான் பெரிய கிறுக்கன் அவங்க எல்லாம் விட. அவனுக்கு பாவம் நோபல் பரிசு வாங்கணும்னு ஆசை. நரேந்திர மோடி நீ தான் போர் நிறுத்தம் கொண்டு வந்தேன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. தேர்ட் பார்ட்டி மீடியேஷன் நான் தலையிடுவேன் காஷ்மீர் பிரச்சனை இல்லை, நான் தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷன் நாங்க ஏத்துக்க மாட்டோம்ட்டாரு. காஷ்மீரை பத்தி நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க இந்தியாவும் பாகிஸ்தான் ட்ரம்ப் சொன்னா. காஷ்மீரை பத்தி பேசுவோம், மோடி சொன்னார், காஷ்மீரை பத்தி பேசுவோம், பாகிஸ்தான் கூட பேசித்தான் ஆகணும். ஆனா பாக் ஆக்குபைடு காஷ்மீரை பத்தி மட்டும்தான் பேசுவோமே தவிர இந்தியாவில் உள்ள காஷ்மீரை பத்தி பேச மாட்டோம். அதுக்கு சரியான்னு கேட்டாரு மோடி. என்னடா இருந்தாலும் நம்மளை தொடர்ந்து இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கானே, என்ன பண்ணலாம், ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போடு, பார்த்துக்கலாம். இது மாதிரி எத்தனை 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 பார்த்துருக்கோம். ஒரு ஐநூறு வருஷமா இதானே பார்க்கிறோம். Colonisation, economic colonisation, market colonisation, இதெல்லாம் சந்திச்சுதான் நம்ம வந்திருக்கோம். இந்தியா நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற தேசங்க. நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு சாப்பாடு, துணிமணி, காய்கறி, குடிக்க தண்ணி அத்தனையும் கொடுக்கிற இந்த பாரத தாய் இன்னும் மிச்சமுள்ள காலத்துக்கும் கொடுக்க மாட்டாளா என்ன? அதெல்லாம் கொடுப்பா. உடனே யாரையும் பட்டினி, பசி பஞ்சம் பட்டினி எல்லாம் போட மாட்டா. நம்ம நாடு சுதந்திரம் அடையிறப்ப நம்முடைய உணவு உற்பத்தி ஐம்பது மில்லியன் டன் தான். அன்னைக்கு நம்ம ஐயா பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொடுத்துட்டு அறிவிச்சுட்டு கனடா நாட்டுல போய் கேர் நிறுவனத்திலிருந்து கோதுமை வாங்கிட்டு வந்தார். உலகமெல்லாம் போய் நான் ஏதாவது பண்ணி வாங்கிட்டு வரேன்டா, நீ படிடான்னு சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். அவ்வளவு உணவு பஞ்சம். இன்னைக்கு செங்கோட்டையில சுதந்திர தின கொடி ஏற்றி வைத்து விட்டு நரேந்திர மோடி அறிவிக்கிறார், இன்னைக்கு எங்களுடைய உணவு உற்பத்தி முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டன்னு, வெறும் ஐம்பது மில்லியன் இல்ல. இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு சர்ப்ளஸ் ஃபுட் வச்சிருக்கோம். ஃபுட் செக்யூரிட்டியில் ரொம்ப ஹை லெவல்ல இருக்கோம். உலக மன்றங்கள் அனுமதித்தால் ஏழை நாடுகளுக்கு இலவச உணவு கொடுக்க இந்தியா தயார்னு சொல்றார். எங்க இருந்தோம், எங்க போயிருக்கோம். அதனால இந்த மாதிரியான பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் விட்டுறோம். நாம இந்த இடத்துல இன்று தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய விஷயம், இந்தியா, இந்த தேசம் பாரதம் மிகப்பெரிய விலை கொடுத்திருக்கோன்றது அது தெரியணும். அது அது தெரியாம பண்ண முடியாது. பாகிஸ்தான் பிரிவினைக்கு பெரிய விலை கொடுத்திருக்கோம். பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாக வேண்டும் என்ற அந்த கருத்தை பல பேருக்கு அதிர்ச்சி, ஆச்சரியத்தை உருவாக்குச்சு.
ஜின்னா தேசியவாதி. இதை சொன்னா பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். Muhammad Ali Jinnah, he was a nationalist. Congress மாநாடுகள்ல ஜின்னா அடுத்து பேசுவார்னு சொன்னா முகமது அலி ஜின்னா எழுந்து நின்று மேடைக்கு போவதற்கு முன்னால பாலகங்காதர திலகருடைய காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் மேடையில போய் ஏறி பேசுவார் என்ற அளவுக்கு தேசியவாதி. ஆனால் அப்போது இருந்த காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சு? தேசியவாதியாக இருந்த முஸ்லீம்களை அங்கீகரிப்பதை விட பிரிவினைவாதம் பேசி தனி அடையாளம், ஒரு யுனிக் ஐடென்டிட்டி கேட்ட இஸ்லாமிய தலைவர்களை தாஜா செய்ய ஆரம்பிச்சாங்க. முகமது அலி, சவுக்கத் அலின்னு அலி பிரதர்ஸ் இருந்தான் ரெண்டு பேர், மௌலானா முகமது அலி, மௌலானா சவுக்கத் அலி. அவங்க தான் உச்சபட்சமா ஒண்ணு சொன்னாங்க, இந்த நாட்டுல ஒரு மகாத்மாவை விட ஒரு மூன்றாம் தரமான முஸ்லீம் உயர்ந்தவன்னு சொன்னவங்க இந்த அலி பிரதர்ஸ். காக்கிநாடா காங்கிரஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தே மாதரம் பாடுவதற்கு ஆந்திரால இருந்து ஒருத்தர் போனார், விஷ்ணு திகம்பர பலுஸ்கர்னு பேரு. மிகச்சிறந்த பாடல் பாடுவர், அவ்வளவு குரல் வளம் அவருக்கு. அந்த விஷ்ணு திகம்பர பலுஸ்கர் வந்தே மாதரம் பாட்டை காங்கிரஸ் மாநாட்டில் பாடக்கூடாது, நாங்க அதை ஆட்சேபிக்கிறோம்னு அலி பிரதர்ஸ் எந்திரிச்சு நின்று பேசினான். அதை தாண்டி விஷ்ணு திகம்பர பலுஸ்கர் நான் பாடியே தீருவேன்னு வந்தே மாதரம் பாட்டை முழுசா பாடினாரு. நாங்க அந்த காங்கிரஸ் மாநாட்டில இருந்து நாங்கள் வெளிநடப்பு செய்யறோம்னு வெளியில போயிட்டான். பிரிவினைக்கான வித்து அப்பயே ஆரம்பிச்சிருச்சு. காங்கிரஸ் கட்சி இந்துக்கள் மாத்திரமே இருக்கிற கட்சி என்ற நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக அவுட் ஆஃப் ப்ரொபோர்ஷன்ல போய் தாஜா பண்ண ஆரம்பிச்சாங்க. முஸ்லீம் டெலிகேட்ஸ் காங்கிரஸ் மாநாட்டுக்கு போகணும்னா அவனுக்கான ரயில் செலவு, தங்குற செலவு, சாப்பாடு செலவுலாம் காங்கிரஸ் கட்சியை ஏத்துக்கும். இந்துக்கள் போனா அவன் சொந்த செலவுல போனோம். ஏன்னா முஸ்லீம் இருக்கான்னு காமிக்கணும். அவன்கிட்ட போய் இதுவும் உன் தேசம் தான்ப்பா, நமக்கு எல்லாருக்கும் பொதுவான தேசம் தான், இந்துவோ முஸ்லீமோ இந்த தேசம் போது மதம் தான் வேற, மதத்தின் காரணமாக நமக்குள்ள பிரிவினை தேவையில்லைன்னு அவனை எஜுகேட் பண்றதுக்கெல்லாம் இவங்க தயாரா இல்ல. அப்பீஸ் பண்ணாங்க. மகாத்மா காந்தியை ஒத்துழையாமை இயக்கம் நடத்தும் போது அதுக்கு இணையாக அவர் செய்த மிகப்பெரிய தவறு கிலாஃபத் இயக்கத்தை சேர்த்து நடத்தினார். துருக்கியில கலிஃபா அவருக்கு பதவி போச்சுன்னா இங்க என்ன பிரச்சனை? ஆனாலும் கிலாஃபத் இயக்கத்தை நடத்தி வரலாற்றுல மிகப்பெரிய தவறை செஞ்சார். காந்தி மேல உரிய மரியாதையோட இதை சொல்றேன். I am not critic of Gandhi, நான் I am advocate of Gandhi. ஆனாலும் சொல்றேன், கிலாஃபத் இயக்கத்தை அப்படி நடத்தினார். வரலாற்று பிழைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இவங்க பாகிஸ்தான்ற வார்த்தை வந்த உடனே அவங்களுக்கு அப்படி என்ன செய்யறதுன்னு தெரியல. காந்தி சொன்னாரு, பாகிஸ்தானா தேசத்தை பிரிக்கிறதா, Vivisect me before vivisecting this country அப்படின்னாரு. நாட்டை கூறு போடுவதற்கு முன்னால் என்ன ரெண்டா கூறு போடுங்க. பண்டிட் நேரு காந்தியை எப்படி சொல்லிட்டாருன்னா, நேரு லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தவர்ல அவர் இங்கிலீஷ் நல்லா வரும். அவர் சொன்னார், Pakistan it's a fantastic nonsense அப்படின்னாரு இங்கிலீஷ்ல. ஃபென்டாஸ்டிக் நான்சென்ஸ், அப்படி ஒரு தேசம் உருவாக முடியாது.
அப்ப இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இதை பத்தி ஒரு பெரிய கட்டுரையை எழுதினாரு. எப்படி இந்தியா பிரிய முடியாது, இவங்க சொல்ற பாகிஸ்தானும் இந்தியாவும் எப்படி politically, economically, socially, culturally, historically, வெள்ளலி சுண்டலி எப்படி நாமெல்லாம் ஒன்று, நம்ம பிரிக்க முடியாது. எல்லா எலியும் போட்டு பார்த்தாரு. எந்த எலியை போட்டாலும் அந்த அலி ஒத்துக்கல. டைரக்ட் ஆக்ஷன் அறிவிச்சான்.